எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். ஒரு அரசர் மாறு வேஷத்துல நகர்வலம் போகிறார். நகரம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக. அவருக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. கையில் எந்த காசும் இல்லை. அவர் என்ன பண்றார், யாராவது ஒரு வீட்டில் மாறு வேஷத்துல போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஒரு வீட்டுக்கு போகிறார். அந்த வீடு ஏழ்மையாக இருக்குது. இங்கே நமக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற சந்தேகத்தோடு தான் உள்ளே போகிறார். ஏன்னா அந்த வீடு அவ்வளவு ஏழ்மையாக இருக்குது. ரெண்டே ரெண்டு பசுமாடு தான் அங்கே இருக்குது. அவருக்கு ஓரளவு புரியுது, அந்த பசுமாடை வச்சு தான் இவங்க வந்து சம்பாத்தியம் பண்ணி சாப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. உள்ளே போகிறார், தனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அந்த வீட்டில் வறுமையே இருந்தாலும் கூட அவங்க ரொம்ப பண்பானவங்களாக நடந்துக்கிறாங்க. இவரை உள்ளே வரவழைச்சு அவங்க வீட்லேயே இருக்கிற பெஸ்ட்டான உணவை வந்து அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த பண்பு அவருக்கு பிடிச்சிருக்கு. ஏழ்மையில கூட இவ்வளவு பண்பாக இருக்காங்களே, இவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றார். ஆனால் மொத்தமாக நான் தான் அரசன் சொல்லி பணத்தை கொடுக்கறதுக்கு அவருக்கு நாட்டம் இல்லை. வேற வகையில் இன்டைரக்டாக ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. சாப்பிட்டு வெளியில வந்துடுறார். ஒரு பெரியவர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு போனேன், அவங்க ஏழ்மையில கூட ரொம்ப பண்பாக நடந்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு தோணுது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த பெரியவர் கேட்குறாரு, அவங்க வீட்டில் எதை வச்சு அவங்களுக்கு வருமானம்? அந்த ரெண்டு பசுமாடு தான், அதை வச்சு தான் வருமானம், அவங்க ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க. அப்போ நீ ஒன்று பண்ணு, அந்த பசுமாட்டை திருடிட்டு போயிரு, அதை களவாடிரு அப்படின்னு சொல்கிறார். அரசருக்கு வந்து அது நன்றி கெட்ட செயல் இல்லையா, அது அறத்திற்கு மாறானது இல்லையா, அவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரமுமே அதுதான், அதை போய் நீங்கள் திருட சொல்கிறீங்களே, அதை எப்படி நான் செய்யறது அப்படின்னு கேட்குறார். நான் சொல்கிறத செய், அதுதான் நீ அவங்களுக்கு செய்யக்கூடிய பெரிய உதவி அப்படின்னு சொல்கிறார். சரி, பெரியவர் சொல்லிட்டார் இல்லையா, பெரியவங்களுடைய வார்த்தை அதை நம்ம கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் என்ன செய்யறார், அவர் சொன்ன மாதிரியே அந்த ரெண்டு பசுமாட்டை களவாடிடுறாரு. ஒரு வருஷத்துக்கு பின்னாடி அரசர் அப்படிங்கிற அந்த தோற்றத்திலே அவர் நகர்வலம் வர்றார். பார்த்தா அவர் அன்னைக்கு சாப்பிட்ட அந்த வீ வீடு இருக்கக்கூடிய இடத்துல பெரிய ஒரு வீடு இருக்கு. அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்களா இருக்கிறாங்க. அந்த ஊர்லயே பெரிய வசதியானவங்க அவங்க தான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. எப்படி, எங்க, என்ன நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறார். விசாரிச்சு பார்க்கும்போது தெரியுது, இவங்க வீட்டில் ரெண்டு பசுமாடு இருந்ததாகவும் அந்த பசுமாடை யாரோ களவாடிட்டு போனதாகவும், அதுக்கப்புறம் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த ஊர்ல என்ன இல்லைங்கிறத தேடி இருக்காங்க. தேடும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அங்கே ஒரு ஹோட்டல் இல்லைங்கிறது, உணவகம் இல்லைங்கிறது. அப்போ ஒரு உணவகத்தை அமைச்சிருக்காங்க. அந்த உணவகம் அப்படியே பெருசாகுது, நிறைய பிரான்ச் ஆகுது. அந்த ஊர்லேயே அவங்க பெரிய பணக்காராயிட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. அப்பதான் அரசருக்கு புரியுது அந்த பெரியவர் எதுக்காக அதை களவாட சொன்னார் அப்படிங்கிறது. இப்போ இது எதுக்காக நான் சொல்றேன்னா, உங்க வீட்லையும் இந்த மாதிரி பசுமாடு மாதிரி ஏதாவது ஒன்று வச்சிருப்பீங்க. வாழ்க்கையில அது உங்களை முன்னேற விடாம தடுக்கும். அது ஏதாவது பொருளா இருக்கலாம், அல்லது நீங்க இருக்கக்கூடிய இடமா இருக்கலாம், நீங்க இருக்கக்கூடிய வீடா கூட இருக்கலாம், நீங்க செய்யக்கூடிய வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், உங்க கூட இருக்கக்கூடிய நபரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு அதுல ஒரு ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஜோனை உங்களுக்கு உருவாக்கியிருக்கும். அது அதுதான் உங்களுக்கு பெரிய நன்மையை தரக்கூடியதா நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு அதுல இருந்து வெளியில வாங்க.
இந்த உலகம் ரொம்ப பெருசு. ஒரு சின்ன வட்டத்தை போட்டு அதுக்குள்ளேயே நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம எப்போ தெரிஞ்சுப்போம்னு சொன்னால் அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வரும்போது தான். அப்படி ஏதாவது பொருள் உங்ககிட்ட இருந்தால் தயவு செஞ்சு அதை தூக்கி போட்டு வெளியில் வாங்க. யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.